Hi friends, இன்றைக்கி வந்துட்டு செட்டிநாடு சிக்கன் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நல்ல டேஸ்டியான செட்டிநாடு சிக்கன் கிரேவி நல்லாயிருக்கும். நம்மளே மசாலா வந்துட்டு வறுத்தரைச்சி பண்ண போகிறோம். வேறு மிளகாய்த்தூள் எதுவுமே வந்து நம்ம சேர்க்க போகிறதில்ல. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 20 சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். 2 பெரிய சைஸ் தக்காளி, கருவேப்பிள்ளை, கொத்தமல்லி இலை. எனக்கு ஒரு பேஸ்ட்டு தயாரிப்போம். அந்த பேஸ்ட்டுக்கு என்னென்ன பொருட்கள் போட்டு ப்ரிப்பேர் பண்ணுவோம்னு வாங்க பார்க்கலாம். கடாய் நல்லா காஞ்சிட்டு இருக்கு. எம்டி கடாய் தான். ஃபஸ்ட்டு 3 ஸ்பூன் கொத்தமல்லி, முழு கொத்தமல்லி, 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம், 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, ஒரு துண்டு பட்டை அதை தட்டி வச்சுருக்கேன், 4 கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, 2 ஏலக்காய், மிளகாய் ஒரு 9 மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லா பொருளும் வந்துட்டு இந்த ஸ்பூனில் தான் அளவு எடுத்துட்டேன். இந்த மாதிரி என்ன ஒரு ஸ்பூனில் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ அரை கப் தேங்காய் திருவல் இது இதோட சேர்த்துக்கிறேன் கடைசியாக. செட்டிநாடு சிக்கன் நல்லா செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி வறுத்து அரைச்சி நம்மளே வறுத்து அரைச்சி செய்கிறோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். நல்லா வாசமாக கம கமன்ட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு இதை வந்துட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். வரல அரைச்சாலும் சரி, இல்லை தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டாலும் உங்கள் விருப்பம்தான். செய்யலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாய் வச்சாச்சு. கடாய் வந்து சூடேறிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, கடாய் சூடேறிடுச்சு. இப்படி கை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா அனல் தாவும். 2 ஸ்பூன் நல்லெண்ணெய், நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறேன். நல்லா வாசமாக இருக்கும்.
ஆயிடுச்சு. இப்போ வந்து சோம்பு 1/4 ஸ்பூன், பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை, 2 வரமிளகாய், இப்போ சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது வெங்காயம் போட்டோடனே தேவையான அளவு உப்பு வந்துட்டு போட்டோம் அப்படின்னா நல்லா வெங்காயம் வந்துட்டு வதங்கிடும். நான் வந்து சிக்கன்லேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 ஸ்பூன் போட்டு பெதறி வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் இதோட சேர்த்துருக்கேன். பாருங்க, வெங்காயம் நல்லா வணங்கி சுருண்டு வந்துடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கிறேன். அடுத்து சிக்கன் வந்துட்டு பெதறி வச்சுருக்கோம் இல்லையா, அரை மணி நேரம், அந்த சிக்கன் வந்துட்டு இதோட சேர்த்துக்கலாம். இந்த பெதறப்ப தயிரும் சேர்த்து பெதறி வச்சுருக்கேன். தயிர் போட்டு பெதறி வச்சோம் அப்படின்னா நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு சிக்கன் வந்துட்டு. நல்லா தயிர் போட்டு நீங்கள் பெதறி வச்சு செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே வந்துட்டோம். தண்ணியெலாம் விட வேண்டாம். இந்த பெதறி வச்சுருக்கதே போதுமானது. ஏன்னா அதிலே நம்ம தயிர் சேர்த்துருக்கோம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்க, அந்த பேஸ்ட்டு போட்டு லைட்டாக ஒரு கிளறு கிளறிட்டு ஒரு கொதியை வந்தோட்டி உப்பு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு உப்பு காரம் பார்த்துட்டேன். உப்பு காரம் கரெக்டாக இருக்குது. இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். செட்டிநாடு சிக்கன் கிரேவி ரெடி ஆயிரும். இங்கே பாருங்கள், செட்டிநாடு சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லியிலையும் லைட்டாக கருவேப்பிலையும் தூவி விட்டு இறக்கிட வேண்டியதான். நல்லா டேஸ்டியாக இருக்கும் செட்டிநாடு சிக்கன் கிரேவி. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். Thank you.